என் செல்ல குழந்தையே, பஞ்சமி இரவில், தேய்பிறை பஞ்சமி இரவில் பரணி தீபம் ஏற்றக்கூடிய இந்த நாளில் உன் அம்மா உன்னை தேடி அதிர்ஷ்ட செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியல் பரணி தீபம் ஏற்றக்கூடிய நாள். இப்பொழுது இரவு நேரத்தில் பரணி தீபம் ஏற்றினோமானால் பரணி நட்சத்திரம் ஆரம்பித்து விட்டதனால் இன்று இரவு இந்த விஷயத்தை நிச்சயமாக நீ செய்யலாம். இரவு நேரம் இதை செய்வது மிகுந்த பலனை கொடுக்கும். அம்மா ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லிவிட்டேன். பரணி தீபம் ஏற்றி முன்னோர்களின் வழிபாடு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்ல பலன்களை கொடுக்கும். உன் இல்லத்தில் இறந்து போனவர்களுக்கும் மோட்சம் கிடைக்கும். விபத்துக்களினால் எந்த ஒரு துயர சம்பவங்களும் உன் வீட்டில் ஏற்படாது. நிச்சயமாக எந்த துர்மரணங்களும் நடக்காது. நடப்பது சரியான ஒரு விஷயமாக நடக்கும். பிறப்பு இறப்பு என்பது எல்லோருக்கும் இயல்பானது தானே. அதுபோல அது எப்படி நடக்க வேண்டுமோ எந்த கஷ்டமும் இல்லாமல் அது நடக்குமே தவிர யாரையும் வேதனைப்படுத்தியோ காயப்படுத்தியோ அது நடக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும். சரி, மற்றதையெல்லாம் விட்டுவிடலாம். இது உன் தாயானவள் எனக்குகந்த பஞ்சமி நாள் அல்லவா? இந்த பஞ்சமி இரவு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். என்னுடைய வார்த்தைகளை கேட்டு முடித்தால் நிச்சயமாக நாளைய விடியலில் உனக்கு ஒரு பெருமகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இங்கே மனிதர்களை சிரிப்பதை பார்த்தே பல நாட்கள் ஆயிற்று. பலருக்கு சிரிப்பு என்பது மறந்தே போயிற்று. சந்தோஷத்தை இந்த வாழ்க்கையில் உணர முடியாமல் எல்லோரும் வேதனைப்படுவதைத்தான் அதிகமாக காண முடிகிறது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி எதற்கெடுத்தாலும் குழம்பி தவிப்பதைத்தான் பார்க்க முடிகின்றது. எப்பொழுதும் மன அழுத்தத்தோடு தான் எல்லோருமே சுற்றித் திரிகின்றார்கள். மன அழுத்தம் குறையத்தான் தெய்வத்தை நாம் வழிபாடு செய்கிறோம் அல்லவா? தெய்வத்தின் முன்னால் அமர்ந்து கொண்டு ஒன்று கோவிலுக்கு செல்ல வேண்டும், அல்லது வீட்டில் உன்னுடைய பூஜை அறையில் தெய்வத்தின் முன்னால் அமர்ந்து கொண்டு என் குழந்தை, நீ தெய்வத்தை மனதார வழிபாடு செய்கின்ற நேரங்களில், தெய்வத்திடம் நீ மனதார எந்த ஒரு விஷயத்தையும் கேட்கின்ற நேரங்களில் கண்களை மூடி நீ பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு சில நிமிடங்கள் தியானம் செய். உன்னுடைய மனதை ஒருநிலைப்பட்டு அந்த தியானத்தை அந்த இடத்தில் நீ செய்யும் பொழுது நிச்சயமாக உனக்கு தெளிவு கிடைக்கும். நிச்சயமாக உனக்கு மிக பெரிய புரிதல் கிடைக்கும். உன்னை என்றுமே நான் நினைக்கும் நேரம் இந்த வராகி உனக்காக இந்த வாழ்க்கையில் வருகின்ற இந்த தருணங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்றுமே நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும்.
தாயின் அன்போடும் அரவணைப்போடும் இனி எப்பொழுதும் உனக்கு நிச்சயமாக நான் சொல்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, வராகி உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டாள் என்பதனை நீ எப்படி உணர்வாய் தெரியுமா? எப்பொழுது இந்த வார்த்தைகளை நீ கேட்கிறாயோ அப்பொழுதே நீ தெரிந்து கொள்ள வேண்டும், உன் வாழ்க்கையில் இந்த தாய் அன்பும் அரவணைப்பும் வந்துவிட்டது, கிடைத்து விட்டது என்று. நான் உன் வாழ்க்கையில் நிலையாக நிலைத்து நிற்க விரும்பிவிட்டேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எதுவும் நடக்கக்கூடிய நேரத்தில் நீ அத்தனை விஷயங்களையுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ அத்தனை உண்மைகளையுமே தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலைகளிலும் என் குழந்தை நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியானபடி கிடைக்கும் நேரம் நீ எந்த இடத்திலும் எதையும் கைவிட்டு விடக்கூடாது. எந்த இடத்திலும் உன் வாழ்க்கையை நீ தொலைத்து விடக்கூடாது. உனக்கென்ற என்னவெல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அதுவெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். உன்னை தேடி நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற வெற்றியின் அம்சமாகவே எப்பொழுதும் இருக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கலங்காமல் நின்றால் எதையுமே நம்மால் பெற்றிட முடியும். தயங்காமல் நின்றால் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உன்னால் நிறைவாக பெற்றிட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றுமே நாம் நாமாக இந்த வாழ்க்கையின் அதிசயங்களை காண வேண்டி விரும்புகின்ற பொழுதெல்லாம் வராகி உன்னை தேடி வருகிறேன் அல்லவா? உன் தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்கிறேன் அல்லவா? அப்படியானால் சரியான புரிதல்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்ததை நீ நினைத்து பேரானந்தம் அடைய வேண்டும். தெய்வத்தினுடைய அன்பு உனக்கு கிடைத்து விட்டதை எண்ணி என் குழந்தை நிச்சயமாக நீ தெளிவாக எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே நான் உனக்காக இருக்கிறேன் என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுக்கிறதல்லவா? எந்த நொடியிலும் அம்மாவினுடைய அரவணைப்பு உனக்கு கிடைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்கிறாயல்லவா? நிச்சயமாக இதுவே உனக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கும். நம்முடைய நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையில் நம்மால் எதையும் சாதிக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ சரியாக பெற்றிடுவாய் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் சொல்வது எல்லாமும் உன்னை சரிபடுத்தி கொடுக்கும் நேரம். எந்த இடத்திலும் கலக்கம் இல்லாமல் என் பிள்ளை சரியாக உன் வாழ்க்கையின் வெற்றியை நீ தொட வேண்டிய நேரம் என்பதனை மறந்து விடாதே.
எதற்காக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்தது என்று சற்று சிந்தித்துப் பார். நீ சிரிப்பதை மறந்துவிட்டு கஷ்டங்களை 24 மணி நேரமும் தூக்கி சுமக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எதையுமே நீ அனுபவித்ததாக இல்லையே. இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷத்தையும் நீ பெற்றதாக இல்லையே. என் குழந்தையே, அதிகமாக யோசித்தாலும் அதிகமாக கவலைப்பட்டாலும் அதிகமாக ஒருவரை நேசித்தாலும் உன்னை நீயே இழக்க நேரிடும் என்பதனை மறந்து விடாதே. எதிலுமே அதிகம் என்ற வார்த்தைக்கே இடம் இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் சாதாரணமாக இருந்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒருவருக்கு உதவிகளை செய்துவிட்டு நன்றியை எதிர்பார்க்க கூடாது. ஏனென்றால் அதற்கு வாய்ப்புகள் எப்பொழுதுமே குறைவுதான் அல்லவா? நாம் செய்த உதவிக்கு நன்றியை எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்தோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த நன்மைகளும் நடக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த வகையிலும் உனக்கு சந்தோஷம் கிடைக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய திறனை உன்னால் மட்டுமே அறிய முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்குள் என்னென்ன திறமைகள் எல்லாம் இருக்கின்றதோ அது எல்லாம் உனக்கு மட்டுமே தெரியும். உன்னை கணிப்பதற்கு இன்னொருவர் வர வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை யாராலும் அவ்வளவு எளிதில் கணிக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். 1000 உண்மைகளை நீ பொய்யாக்கலாம் என் குழந்தை. அதே நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த பொய்கள் எல்லாம் ஒரு நாள் என்னவென்று எட்டி பார்க்கும் நேரம் நிச்சயமாக உனக்கு ஒரு தலைகுனிவு ஏற்படும். என் குழந்தையே, 1000 பொய்கள் உண்மையாக்கலாம். ஆனால் எந்த இடத்திலுமே இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை தந்து கொண்டுதான் இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் நீ பெறக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கத்தான் செய்யும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. வாழ்க்கை கற்றுத்தரும் பாடங்களில் தவறு ஏதும் கிடையாது. ஏனென்றால் இதை கற்றுக்கொண்டால்தான் உனக்கு உன் வாழ்க்கையின் எதிர்காலத்தை நிறைவாக பெற முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, பஞ்சமி நாயகி பஞ்சமி நேரத்தில் உன் இல்லத்திலிருந்து உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் எதை செய்தாலும் நம்முடைய மனசாட்சியை ஒருபொழுதும் பொய்யாக்க முடியாது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மனசாட்சி நமக்கு இருக்கும் பொழுது நீ எத்தனை உண்மைகளையும் பொய்யாக்கலாம், எத்தனை பொய்களையும் உண்மையாக்கலாம். ஆனால் உன் மனசாட்சி கேட்கின்ற கேள்விக்கு ஒருபோதும் உனக்கு பதில் கிடைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லாமுமே ஒரு நொடியில் மாறிவிடுகின்ற சில விஷயங்கள் இருக்கும். எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையான புரிதலை கொடுக்கின்ற ஒரு நிலையில் நிச்சயமாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக பல அதிர்ஷ்டங்களை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி இந்த நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கலங்காதிருந்தால் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தெளிவாக நின்று இந்த வாழ்க்கையின் அனுபவங்களை நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக இனி ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கு நல்லது நடப்பதையும் நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். உன்னை சுற்றி நான் வருவதும் உனக்கு புரிய வரும். உன்னை தேடி நான் வந்து நடத்துகின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, அடுத்தவர்களுக்கு நாம் நன்மையை செய்தோமானால் நமக்கும் நன்மைகள் தானாக நடக்கும் என்பதனை புரிந்து கொள். தீமைகளை செய்தோமானால் அந்த தீமைகள்தான் நம்மை தொடர்ந்து வரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியாவது உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களை கவனித்து உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கு எப்பொழுதும் கட்டுப்பட்டு நீ நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நல்லதாக உனக்கு எல்லாமும் நடக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி அத்தனை விஷயங்களிலும் நீ பேரதிர்ஷ்டத்தை பெறப்போகிறாய் என்பதனை உணர்ந்து கொள். வராகி வந்துவிட்ட இல்லத்தில் சோதனைகள் இருந்தாலும் அவை அத்தனைக்கும் சரியான முடிவுகள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவை அத்தனையிலும் இருந்து உனக்கு நிலையான ஒரு தெளிவு கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் கொடுக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நிச்சயமாக அந்த நேரத்தில் அதை நீ பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதன் பிறகு நீ வருந்த வேண்டிய ஒரு நிலை உனக்கு வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. அன்றைக்கு நீ யோசிப்பதை நீ தெரியாமல் இருந்து விட்டாயானால் நாளைய தினம் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லதாக நடக்குமா என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. இனி நடப்பதை எல்லாம் என்னவென்று உன்னால் உணர முடியாது. எந்த நேரமும் உனக்கு நான் இருக்கிறேன் என்பதுதான் உண்மையான அன்பு. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை நான் தொடர்கிறேன் என்பதுதான் உனக்கான சரியான புரிதல். இனி எந்த இடத்திலும் உன்னை நீ விட்டு கொடுக்க வேண்டாம். இனி எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ இழக்க வேண்டாம். சரியான புரிதலோடு நீ எல்லா விஷயங்களையும் கவனமாக பெற்றுக்கொள். உனக்கான பெருமகிழ்ச்சியை நாளைய பஞ்சமியின் விடியலில் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதனை மறந்து விடாதே.
பஞ்சமி விடியல் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை எடுத்துச் சொல்லும். நாளைய விடியல் மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியல். இன்று நான் உனக்கு என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறேனோ, எதையெல்லாம் உன் வீட்டில் செய்து முடிக்கிறேனோ, அதையெல்லாம் நாளைய தினம் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று சரியாக கண்டுகொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றிலும் உனக்கு நிலையான புரிதல் கிடைப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. அத்தனைக்கும் நான் கொடுக்கின்ற மகிழ்ச்சியும் அத்தனைக்கும் நான் தருகின்ற சந்தோஷமும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தி மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதில் உன்னுடைய புரிதல் என்பது தெளிவாக இருக்கட்டும். உனக்கு கிடைப்பதை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த இடத்திலும் அம்மாவின் அருளாசிகளோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற எல்லாமும் உனக்கு நிலையான புரிதலை கொடுத்து உன் வெற்றியை உறுதி செய்யும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதற்குமே என் பிள்ளை நீ வருந்தாதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு நிச்சயமாக மிக பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். கலங்காமல் நின்றால் எல்லாமும் நடப்பதை புரிந்து கொள்ள முடியும். முகத்தில் புன்னகை இருந்தால் வாழ்க்கை தெளிவாகவும் தெரியும். நமக்கு கிடைப்பது எல்லாமும் என்னவென்று உனக்கு புரிய வைத்துவிடும். இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை தயங்காதே. என் குழந்தையே, இந்த உலகத்தில் வாழ்கின்ற நாட்கள் குறைவாகத்தான் என்று நினைத்து பார். நிச்சயமாக இதற்கு எத்தனையோ போட்டிகளும் பொறாமைகளும் இருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்வாய். நிம்மதியாக இருப்போம் என்று யாருமே இங்கு நினைப்பதில்லை. எப்பொழுது விடிவது, எப்பொழுது யாரிடம் சண்டையிடுவது என்று யோசிக்கிறார்கள். விடிந்தால் எழுந்திருப்போமா என்று கூட தெரியாத ஒரு வாழ்க்கைக்கு இத்தனை போராட்டம். என் பிள்ளை இதையாவது இனி புரிந்து கொண்டு எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ள தயாராக இரு. என்றுமே நான் இருக்கிறேன் உன்னோடு என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.